எத்தனை வருஷமா இருக்குன்னு கேட்டேன்.
ஒரு வருஷமா இருக்கு.
சிரிக்காத சொல்லலாம்.
ஒரு வருஷமா இருக்கு. என்ன பண்ற?
எல்லாத்தையும் சிரிக்கிற
அது எத்தனை வருஷமா இருக்குது? ரொம்ப நாள் எவ்வளவு நாள்?
ஒரு வருஷமா இருக்கு.
சொல்லுங்க, ஒரு அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, எட்டு வருஷமா, ஏழு வருஷமா தெரியும்.
ஒரு வருஷமா இருக்கு.
எங்கெங்க போனீங்க?
ஹாஸ்பிட்டல் போனேன்.
புரியல. இப்போ முட்டி இழுக்கான்னு பாருங்க,
சேர்ந்து பாரு.
இருக்கா? ஆ, இடுப்பு இடுப்பு மாதிரி பாருங்க எப்படின்னு. ஆ, என்ன கிளம்புறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கும்பிடுறீங்க?
சும்மா தான் இருக்கு, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணும் இல்லையா?
முன்னை விட இப்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்கு சொல்லலாம்.
ஆ, திரும்ப திரும்ப குடி போதுமா?
அது சொல்லலாம்.
ஒண்ணு இருக்காரு பாரு, குடி. நான் பண்ணி தரேன் வாங்க, குடிங்க. இந்த மாதிரி கத்துக்குன்னா கத்துக்கணும். இந்த மாதிரி வீட்டில் பண்ணுங்க. உனக்கு கோவம் நிறைய வருவேன்.
யாருக்கு
உனக்கு தான்.
ஐயா சொல்லும் போது நான் என்ன பார்க்க முடியும்?
எனக்காக ஆமா சாமி போடக்கூடாது.
இல்ல இல்ல, ஐயா ஐயா சொல்லும் போதே நான் என்ன பார்க்க முடியும்?
எப்படி இல்ல கோவம் வச்சா வரலையான்னு கேட்டேன்.
வரும் யாரும் பிபி
அதைத்தான் கேட்டேன். அது சொல்லுங்க முதல்ல.
சரிங்க இருக்கலாம்.
வா வாடா கண்ணா, வா கண்ணா.
ஐயா
ஐயா பண்ணி கண்ணா, ஐயா கண்ணா, தொண்டியா கண்ணா.
குடிங்க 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 ஐயா.
ஐயா குடி தவற எங்க வரீங்க?
ராயபுரம்
ராயபுரமா?
நேற்று தானே பார்த்தேன் வாட்ஸ்அப்பில் நான்.
ரைட்டு. இப்போ இப்போ போடல பேச போ பேசலாம்.
போது ராஜி வெட்டீஸ்ல தான் மக்களுக்காக எடுத்து போடுறாரு அவரு.
மக்களுக்காக இருந்தா
மக்களுக்காக அவர் பண்றாரு, சேவை பண்றாரு. நானும் அதையும் சேவை பண்றேன், பொது சேவை பண்றோம்.
ரொம்ப
ராஜி வெட்னீஸ்லயும் போரூர் ஐயா கோவில் ரெண்டு பேரும் இணைந்து மக்களுக்கு பொது சேவை பண்றோம்.
இதான் உண்மையான.
இப்ப ராஜி வெட்டீஸ்ல நான் யாருமே தெரியாது. அவர் எடுத்து போறதுல மக்கள் வருது. ஆனா அவரை பத்தி அந்த டிவி பத்தி பேசவே மாட்டாங்க யாருமே. வழி குறைச்சா ஓடிடுறாங்க. ஆஹ் ராஜி வெட்டீஸ் பார்த்தா வந்தோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பாரு பாரு, எப்படி இருக்கு பாரியா?
ஆ,
ஆ உட்காரு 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 உட்காரு.
உட்காந்து கேட்குறீங்க.
பாரு பாரு.
ஐயோ,
ஆ
காலை காட்டுன்றானே என்னன்னா கால்.
கொண்டா. அப்படியே ஐயா ஐயா காலை அப்படியே வை. நீ இப்படியே வையா. ம் ஆ வை, அப்படியே வையா.
அவர் மேலேயே வைங்க, அப்பதான் கரெக்டாக.
விடுங்க, காலை லூசா விடு, விடுங்க.
காலை ஃப்ரீயாக விடுங்க.
எங்க நடந்து போயா பாருங்க, நடந்து வேகமா போகணும்.
ஆ
நடக்க நீ நடக்க வேகமா. இல்லையா மாமா எப்படி?
நல்லா இருக்கு.
ஆ எப்படியா? ரைட்.
அவர் ஏதோ ஒரு மனசுல ஒன்று வச்சிருக்காரு.
வெட்னிஸ்லேருந்து அவங்க வந்து நிறைய நல்லா சேவை பண்ணுறாங்க. நான் வந்து யூடியூப்பில் பார்த்து நாங்கள் நண்பர்கள் வந்து வந்தோம். நல்லா பார்க்குறாங்க, நல்லா சேவை செய்கிறாங்க. கை கால் மூட்டு வலி அதுதான் வந்தேன் நான்.
ஏய் உட்காந்து தண்ணி.
அந்த மூட்டு வலி இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
எத்தனை நாள் வலி இது உங்களுக்கு?
ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக இருந்தது எனக்கு.
ஆ.
இப்போ இங்கே வந்த பிறகு சுமாராக இருக்குது, நல்லா இருக்குது. சாப்பாடு இங்கே வந்து போட்டு அன்னதானம் போட்டாங்க.
ஆ.
அன்னதானம் சாப்பிட்ட பிறகு தான் அந்த இதுவே சேவைக்கு அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
அதனால் அவங்க வந்து காசு பணம்லாம் எதிர்பார்க்கல, நம்மளால் இயன்றதை நம்ம கொடுக்க சொல்கிறாங்க.
ஆ.
அதனால் நீங்களும் உங்களுக்கு எதனா குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து நேராக வந்து நீங்கள் வந்து ஐயாவை தரிசனம் பண்ணி பார்த்து உங்களுடைய இது இது ஏதாவது இருந்தால் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ஆ.
ரைட், போதும்.
ஆ.
ஆ சொல்லுங்க. பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன ஃபுல்லாக ஒரு ரெண்டு வாரமா முதுகு வலியா ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணி பார்த்தா ஒன்றும் முடியல.
ஆ ஆ ஆ ஆ
ஃபுல்லாக பெயின் இருக்கு. இந்த கால் ஃபுல்லாக நைட்டில் படுக்கும் ஃபுல்லாக அப்படியே பட்டு
இப்ப இருக்கா வழியே?
ஆ இருக்கு.
இருக்கா? இப்ப பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
அது நைட் ஆனதான் இருக்கு.
இப்ப பாருங்க, இருக்கான்னு வழியே தெரியல.
இப்போ தெரியல.
இப்போ இப்ப அது முதுகு இருக்கான்னு பாருங்க,
இந்த முதுகு ஃபுல்லாக
எங்க வேணாலும் போடலாம், வீட்டுல போடலாம்.
கொஞ்சம் லேசா இருக்கு. இந்த கழுத்து கழுத்து இப்போ இல்லை.
இருக்கான்னு பாருங்க. ஆ நான் சிரிக்கிறாரு.
இப்பெல்லாம் கை தட்ட மாட்டாங்க.
ஐயா தொடாம இருந்தாவா?
இந்த கழுத்தையை திருப்ப முடியாது. நைட்லாம் தூக்கமே கிடையாது.
இப்ப எப்படி இருக்கு?
திரும்பி திரும்பி போறாங்க.
இப்ப எப்படி இருக்கு?
ஆ இப்போ பரவாயில்ல, பரவாயில்ல இப்போ.
இந்த மாதிரி வீட்டுல பண்ணணும் ஐயா.
சரிங்க.
ஐயோ, இந்த மாதிரி பண்ணணும்னா
ம் கண்டிப்பாக அவர் தான் இது பண்ணோம், நான் தான் அவர் பண்ணோம்.
இந்த மாதிரி வீட்டுல பண்ணிட்டு தண்ணியில உப்புக்கள் போட்டு புத்தகம் கொடுக்கணும்னா
ஆ ம் சரிங்க. அந்த நடு ஜாக்கெட் தான் எனக்கு சோறு ஜாக்கெட்.
அதெல்லாம் வராது. நான் பார்த்துக்கிறேன். ஏன் கவலைப்படி இப்படி ஏன் சொல்லுங்க இன்னொன்னு.
சரி, நான் போய் பத்து இருபது பேர் கூப்பிட்டு வரேன்.
நல்லா தான்.
பாருங்க, இருக்கான்னு பாருங்க. இப்ப இருக்கா? ஆ, இன்னுமே கை தட்டு கட்டு இருக்க மாட்டேங்குது.
இல்ல
கை தட்டும் தரவே மாட்டேங்குது. இந்த கை தட்டுறது ராஜ் வெட்டிஸ் தான். ஏன்னா மக்களுக்கு சேருது அவர்தான்.
வச்சு
இந்த மாதிரி பண்ணுங்க.
Web news, web web news, web news, web news.
W
Life
எங்க
வீட்டில் என்ன செய்யணும்?
வீட்டில் நான் தான் செய்யணும்.
எப்படி சரியாகும்?
அவரை வச்சு தான் செய்யணும்.
ஆ, நீங்க அவர் செய்யுங்க, அவர் உங்களுக்கு செய்வாரு.
நான் அவர் செய்யணும்.
ஓகேவா?
உட்கார உட்காந்து சொல்லு. சாப்பிட்டீங்களா? பால் குடிக்குதா? இருக்கா?
இல்ல
இருக்கானே.
இல்லையா?
என்ன ஏற்கனவே சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல இப்ப இல்ல, இப்ப தெரியும் இல்ல, பின்ன விட இப்ப இல்ல.
காலை காட்டு, அதை வந்து அவர் ஆகி கீழே கீழே
நரம்புதான்
கையை கீழே நல்லா ஊட்டு. வீட்டில் போயிட்டு இப்படி பண்றேன், இதே மாதிரி பண்ணுங்க. வராது. கை கொடு.
காலை ஃப்ரீயா விடுங்க.
மண்ணுது என்ன உனக்கு என்ன என் காலம் தான் இருக்குது. இதுக்கு வைத்தியம், இது என் வேலை, அது வைத்தியம். அதெல்லாம் நினைக்காதீங்க. நீ நல்லா சரி, எனக்கு சந்தோஷம். உங்களை நம்பி தான் நான் இருக்கிறீங்க. நீ நல்லா இருக்கணும். நான் பேச மாட்டீங்க இப்ப.
சரி ஐயா, நல்லது.
பாப்பா
கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், அதான் கேட்டிருந்தேன்.
ஆ ஆ
அவருக்கு என் அண்ணனுக்கு சொல்லியிருந்தேன் நான். இந்த ரெண்டு மூணு மூணு வாரம் விழுந்துட்டு அப்படியே
ஒன்றும் அதெல்லாம் வழி வராது.
ரத்தமே இப்போ வா- வாங்கலை. முதல்ல அப்படியே இது கருகத்து போச்சு.
அடி நடந்து பாருங்க, போய் நடந்து பாப்பா. கொஞ்சம் வேகம் நடத்துறாரு. நல்லா நடங்க நீ. அப்பதான் உங்களுக்கு நடக்க முடியல, நான் நியூ சரி பண்ணுவேன். எப்படிங்க?
நல்லா இருக்கு.
நல்லா ரைட்.
தமிழ்நாடு மக்களுக்கும் எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னை ராயபுரத்துலேருந்து எனக்கு முதுகு வலியாக ரெண்டு வாரம் மூணு வாரமாக வலியாக இருந்து மெடிக்கல் பார்த்து சரி வரல, அரசு மருத்துவமனை பார்த்து சரி வரல. யூடியூப்பில் பார்த்து போ போரூர் ஐயா கோயில், போரூர் பொன்னியம்மன் பொன்னி நகர் என்ற கோயிலில் ஐயா கோயிலில் இருக்கிற யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. நான் வந்து ஆயில்மெண்ட் தேய்ச்சி இப்போ பிரார்த்தனை பண்ணி சரி செய்யறேன்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. நானும் என்னுடைய நண்பரும் வந்து ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே கோயிலுக்கு போய்ட்டு பார்த்துட்டு நல்லா ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ணி முடிஞ்ச உடனே அன்னதானம் வழங்கினாங்க. எல்லோரும் மக்கள் எல்லாம் அறுசுவையாக வணங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு எல்லாருக்கும் என்னென்ன குறைய தீர்த்து அந்த மசாஜ் மாதிரி பண்ணி அது அந்த நேரத்தில் மசாஜ் பண்ணும்போதே அந்த வலி இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு வினாடியிலே அது கொஞ்சம் சுமாராக தெரிஞ்சுது. ஒரு முக்கால்வாசி எனக்கு ஒரு திருப்தி அடைஞ்சு போச்சு. இப்போவே முதல்ல போகும்போதே சொல்லும் போதே எனக்கு உடலெல்லாம் சிலுக்குது எனக்கு. ஆனால் அந்த மாதிரி ஆச்சு. மறு வாரத்துக்கெல்லாம் நான் இன்னும் தெளிவாக நான் பேட்டி அளிப்பேன். என்ன என்ன முறை வழியில் மக்கள் எல்லாரும் வந்து இந்த போரூர் அருகில் உள்ள ஐயா கோயிலுக்கு வந்து சிகிச்சை பெற்று உங்களால் முடிந்த நன்கொடையை பெற்று மக்களுக்காக சேவை செய்வோம். சேவை செய்தீங்கன்னா எல்லா மக்களும் திருப்தி அடைஞ்சு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளும் வீட்டுக்கு பிள்ளைகளோட சந்தோஷமாக இருப்போம். நம்ம குடும்பம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா மேலும் மேலும் வளர்ச்சியும் வழி இல்லாமல் போ போகிறதுக்காக இந்த ஐயா கோயில் இருக்கிற ஒரு பெரிய அவர் இருக்கிறார். அவர் ஆசீர்வாதம் ஆனால் நல்ல மாதிரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களுக்கு பாருங்க, நல்லா நல்லா பாருங்க, இருக்கான்னு பாருங்க. போல போலையா? பாருக்காடு பாரு, பாருக்காடு பாரு. ஆ கையெடு.
வலிக்குதுங்க.
இருக்கான்னு பாரு.
வலிக்குதுயா?
எப்படி இருக்குது?
வலிக்குதுயா?
பரவாயில்லையா? திரும்பி திரும்பி திரும்பியா? இப்ப பாரு, இப்ப பாரு, இருக்கான்னு பாரு.
பசங்க வலிக்குது. பசங்க குழந்தைக்கல சொல்லுங்க.
குறையில குறையில எப்படி
இல்ல மறுபடியும் வலிக்குதுயா? ஒரு வாரமா வரணும்னு பார்த்தேன்.
நீ வீட்டுல என்ன பண்ண விடுங்க, ஏன் விட மாட்டேங்கிற? திரும்பி
அப்படியே அப்படியே
எந்திரியா எந்திரியா, ஏன் புரியுற என்ன காட்டி? இல்ல வீட்டுல இந்த மாதிரி பண்ணனா பண்ண மாட்டேங்க. அப்புறம் வழி இல்லாம என்ன பண்ணணும்?
முதல்ல ஒரு ட்ரிப் வந்தேன், என் கைக்கெல்லாம் உருவனேன் நான். நீங்க சொன்னீங்க அந்த வெயிட்.
நீங்க செய்யக்கூடாது, பார்க்க வீட்டுல செய்ய சொல்லிட்டாங்களா?
ஏற்கனவே வந்து போனவங்க தான் எல்லாம் முடிஞ்சுச்சு.
ம்.
இங்க ஒரு வாரம் அடிக்கிறேன், என்ன பண்ணு வீட்டுல இந்த மாதிரி தேவை என்ன பண்ணீங்க?
ஐயா உங்க ரிவ்யூ தான் வச்சுக்கிறேன் நான். எப்போ போட்டு போவேன் காலைல காலைல வேலைக்கு.
என்ன ஆடை கனவு என்ன கண்டுபிடிக்கிற என்ன சமாளிக்கிற?
புரியா ஐயோ புரியா.
போன் இல்லை, மணி ரெண்டா.
சின்ன டவுட் கேட்கலாமா? சின்ன டவுட் கேட்கலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்றது?
இங்கே கேட்கலாம்.
சொல்லு சொல்லுங்க.
மதுவுக்கு அடிமையா இருக்கிறேன், அது நிற்க முடியல, என்ன பண்றது?
நீ என்ன பண்றது? நம்ம தான் நம்ம
இன்னும் ரிட்டையர் ஆகிட்டு சும்மா இருக்கிறேன். அது இல்லையே, வீட்டுல கவனிப்பே இல்லையே.
பிச்சுன்னு வருது இல்ல?
காலையில கோயிலுக்கு போறாங்க, எட்டு மணிக்கெல்லாம் செய்து வச்சு போறாங்க, பத்தா இல்லை ஒன்பது முக்கால் தான் இருக்கிறாங்க. காலையில சுகரு, பிபி எல்லாம் கொலஸ்ட்ரால் எல்லாம் எல்லாம் சொல்லணும். பார்த்தா தாய் குழம்பு கோச்சு பாருங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, எல்லாமே எனக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை, தேவையில்லை, சொல்ற அவசியம் இல்லை.
யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லயும் இருக்கும், யாரும் வெளில சொல்ல மாட்டாங்க.
மரு
நம்ம
அவ்வளவுதானே.
மருத்துவர் கோயில் போறான்னு எல்லாம் செய்து வச்சு போறாங்க.
உள்ளன்னா நீ பார்க்காத, உனக்கு எந்த குறையும் இல்லை.
இது இந்த சேமியா செய்து முந்தா நேரத்து இது போய் கொண்டு போட்டு போறா எனக்கு கொண்டு கொடுங்க பாப்பா தூங்கி.
ஏன்னா நீ அதெல்லாம் தாண்டி போயிட்டு.
ஏற்கனவே ஐயா கோயில் வந்துக்கிறேன். இது மாதிரி கை வந்து வ- வலியா இருந்து நல்லா சரியா போச்சு முதல் தடவை. ரெண்டாவது ட்ரிப்பு வண்டி ஓட்டும் போது, பைக் ஓட்டும் போது முது ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. அப்படி உடம்பு வலி தாங்க முடியல என்னால். ஒரு வாரமா ஐயா பார்க்கணும் ஐயா பார்க்கணும் தான். அப்போ ஐயாவோட திருநீர் வந்து எப்பவும் இட்டுன்னு இருப்பேன் நான். அதில் வந்து காலை காலை இட்டு தான் போவேன் வேலைக்கெல்லாம். நல்லா இருக்கு. இதுக்கு ஐயா பார்க்கணும்னு வந்தேன் இன்னைக்கு. இப்போ முது அவ்வளோ வலி இருந்தது, சரியாயிடுச்சு இப்போ.